ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? வாங்க இன்றைக்கி புடலங்காய் சில்லி எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு புடலங்காய் எடுத்துருக்கிறேன். அதையே தோல் சீவி எடுத்துக்கலாம். தோல் சீவினதுக்கப்புறமா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. உள்ளே இருக்கிற விதை அதையெல்லாம் சுத்தமாக எடுத்துருங்க. சுத்தமாக எடுத்துட்டு ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோள மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் சில்லி மசாலா, 1 டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், தேவையான அளவு உப்பு எடுத்துக்கோங்க. லெமன் ஜூஸ் எடுத்துக்கோங்க. இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி சேர்க்காதீங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த காயிலிருந்தே உப்பு சேர்த்ததுனால லைட்டாக தண்ணி வரும். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவைன்னா தண்ணி தெளித்து திருப்பி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ரெஸ்ட்டு விட்டுருங்க. நல்லா மசாலாலாம் மிக்ஸ் ஆகிறதுக்கு. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. எண்ணெயை காய வச்சுக்கோங்க. நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை ஒன்று ஒன்றா சேர்த்து பொரிங்க. மொத்தமாக போட்டிங்கன்னா மேலே மேலே விழுந்துடும். தனித்தனியாக போடுங்க. இப்போது புடலங்காய் சில்லி தயார். நீங்களும் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு மினி விலாகில் பார்க்கலாம். பாய்.